மார்கழி மாதம் என்பது தட்சிணாயன காலத்துடைய நிறைவான மாதமாகுங்க. இந்த மாதத்தை தேவர்களுடைய மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த மாதத்தில் நம்ம இறை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் சுப காரியங்கள் எதுவுமே செய்வதற்கு இந்த மாதம் ஏற்றதில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் எல்லா கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருப்பாவை திருவெண்பாவை பாடல்கள் பாடி வழிபடக்கூடிய காலமாகுங்க. மார்கழி மாதத்தில் நம்ம அதிகாலையில் எழுந்து பஜனை செய்வதும் கோலம் போடுவதும் அறிவியல் ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான மார்கழி மாதத்தில் நாம் என்ன விஷயங்களை செஞ்சோம்னா நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கும் பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. குளிர்காலத்துடைய ஆரம்ப காலமாக சொல்லக்கூடியது தாங்க இந்த அற்புதமான மார்கழி மாதமாகும். இந்த மார்கழி மாதம் பெருமாளுக்குரிய மாதமாகுங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி விழாவும் சிவபெருமானுக்குரிய ஆருத்ர தரிசன விழாவும் நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த தெய்வீக மாதத்தில் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே புண்ணியமான காலமாகுங்க. தமிழ் மாதங்களில் இந்த மாதத்தில் தாங்க நம்ம செய்கின்ற வழிபாடு பிரார்த்தனைகள் அனைத்துமே பல மடங்கு அதிகப்படியான பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் முப்பது நாட்களுக்கும் நம்ம ஒரே ஒரு வழிபாட்டை நம்முடைய வீட்டில் தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய வீட்டிலையும் வளர்ச்சியும் மலர்ச்சியும் ஏற்படுங்க. இப்படிப்பட்ட எளிமையான வழிபாடு செய்வதனால பல புண்ணியங்கள் நமக்கு கிடைப்பது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழியில் முப்பது நாட்களுக்கும் நம்ம காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லக்கூடிய நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் நம்ம எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம இந்த வழிபாட்டை செய்ய வேணுங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் பூஜை செய்வதற்கு முன்னாடி வீட்டு வாசலில் சின்ன ஒரு வழிபாடை ஒன்றை நம்ம செய்ய வேணுங்க. வாசலை நம்ம முதல்ல சாணத்தால் மொழுக வேணுங்க. அதற்கு பிறகு பச்சரிசி மாவால் நம்ம கோலம் போட வேணும். கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சாணம் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே கிடைக்குங்க. ஆனால் நகரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவுதாங்க. அப்படி கிடைஞ்சிச்சின்னா நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சத்தூளில் கொஞ்சமாக கற்பூரம் இல்லைன்னா ஏலக்காய் பொடியை சேர்த்து ரெண்டையுமே கலந்து நீங்கள் சாணத்தை சாணத்தால் எப்படி நீங்கள் வாசலை மொழுகுவீங்களோ அதே போல் இந்த ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் வாசலை மொழுகி அது மேலே நீங்கள் பச்சரிசி மாவால் கோலம் போட வேணுங்க. நம்முடைய வீட்டு வாசலில் அரிசி மாவால் நம்ம கோலம் போடுவது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அரிசி என்ற சொல்லுக்கு அரிது அரி என்பது பெருமாளையும் ஷி என்பது சிவனையும் குறிக்குமாங்க. அரியும் சிவனும் ஒன்றே இணை இணைந்திருக்கக்கூடிய அரிசி மாவால் நம்ம கோலம் போடுவது நம்முடைய வீட்டிற்கு தெய்வீக தன்மையாக கொண்டு வந்து சேர்க்குங்க. அது மட்டும் இல்லாமல் அரிசி மாவால் நம்ம கோலம் போடும்போது அந்த மாவுலேருந்து எத்தனை எறும்புகள் வந்து சாப்பிடுதோ அத்தனை பேருக்கு நம்ம அன்னதானம் கொடுத்த புண்ணிய பலனானது வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் காவி நிறத்தில் பட்டை அடித்து நம்ம கோலம் போடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்ட பின்னாடி நம்ம வீட்டு நிலைவாசலில் குறைஞ்சது இரண்டு அகல் விளக்குகளில் நம்ம தீபம் ஏற்றி வைக்க வேணுங்க. இந்த அகல் விளக்கில் பசுனை ஊற்ற வேணுங்க. அதே போல் தாமரை தண்டு திரி, அப்படி தாமரை தண்டு திரி கிடைக்காதவங்க பஞ்சு திரி போட நீங்கள் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாங்க. அதே போல் அகல் விளக்கில் ஊற்றிய நெய்யுக்குள்ளே பிரியாணிக்கு பயன்படுத்தக்கூடிய அன்னாச்சி பூ ஒன்றையும் நீங்கள் போட்டு விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு வீட்டு வாசலில் கோலத்திற்கு பக்கத்தில் இல்லைன்னா நிலைவாசலுக்கு பக்கத்தில் சந்தனம் ஊதுபத்தியை நீங்கள் ஏற்றி வைக்க வேணும். இது ராகுவின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி செய்யக்கூடிய வழிபாடு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டுக்கு மகாலட்சுமி தானே விரும்பி வருவாங்க அப்படின்னும் ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டு வாசலை நல்லா அலங்காரம் செஞ்ச பின்னாடி இந்த வழிபாட்டை நம்முடைய செய்ய வேணுங்க. அதே போல் நம்முடைய வீட்டுக்குள்ளார போய் விளக்கேற்றி வாசனையால் பூக்களால் சாமி படங்களை நாம் அலங்காரம் செய்ய வேணுங்க. வாசனையான ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணியை காட்டி நாம் பூஜை செய்ய வேணுங்க. முடிந்த நாட்களில் பெருமாளுக்கு வெண்பொங்கல் செய்து நாம் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதாவது மார்கழி மாதத்தில் உங்களால் எத்தனை நாட்கள் முடியுதோ அத்தனை நாட்களும் நீங்கள் பெருமாளுக்கு வெண்பொங்கலால் வ நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது உங்களுக்கு சிறப்பானதாகுங்க. ஆண்டாளுடைய படத்தை வீட்டில் வாங்கி வைத்து திருப்பாவை பாசுரங்களை பாடி நீங்கள் வழிபடுவது இன்னுமே உங்களுக்கு புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முப்பது நாட்களும் தவறாமல் இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே விலகி நமக்கு நன்மை ஆனது அதிகரிக்க தொடங்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
அதே போல் மார்கழி முதல் நாளில் தொடங்கி மார்கழி முப்பது நாட்களும் ஒரே வேண்டுதலை இறைவனுடைய பாதங்களில் நம்ம வச்சோம் அப்படின்னா, நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா அந்த வேண்டுதலானது நிச்சயமாக ப க பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதலானது நிறைவேறக்கூடிய நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் லட்சம் மடங்கு அதிகமான பலன்கள் இருக்குதுங்க. உதாரணத்துக்கு நம்முடைய வீட்டு நிலைவாசல்ல ஒரு நாள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு வருஷம் தீபம் ஏற்றி வைத்த வழிபாடு செய்த புண்ணிய பலனானது நமக்கு கிடைக்குங்க. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான மார்கழி மாசத்துல ஒருவருக்கு நம்ம அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணிய பலனானது கிடைக்குங்க. மார்கழி மாசத்துல ஒரே ஒரு நாள் தாங்க கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம பிரசாதம் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா லட்சம் முறை அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்ச பலனும் கிடைக்குங்க. நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்த புண்ணிய பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த மாதம் தாங்க இந்த அற்புதமான மார்கழி மாசமாகும். பெருமாள் கோவில், சிவன் கோவில், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில் என எந்த கோவிலில் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்குதோ அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் மார்கழி மாதத்தில் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மார்கழி மாதம் முழுவதும், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம காலையில் கண் விழித்து நம்முடைய வாசலை கூட்டி கோலம் போட்டு நம்முடைய வீட்டு நிலைவாசப்படியில் இரண்டு அகல் விளக்கு தீபத்தை நம்ம ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணெயில் நீங்கள் தினமும் இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. உங்கள் வீட்டு நிலைவாசப்படியில் வாசம் நிறைந்திருக்கக்கூடிய சாம்பிராணி ஊதுபத்திகளை ஏற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பானதாகுங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கு அப்படியே ரம்யமாக காட்சியளிக்குங்க. அதே போல் உங்கள் வீட்டில் மார்கழி மாதத்தில் ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டு நிலைவாசப்படியில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு லட்சம் நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்ச பலனானது உங்களால் பெற முடியுங்க. இப்படி மார்கழி மாதம் முப்பது நாட்களுக்கும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்நாளில் கிடைக்காத புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் இந்த மார்கழி மாதத்தை உங்களால் முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு அன்னதானம் செய்வது குடும்பத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் சுபிட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. இப்படிப்பட்ட அற்புதமான மார்கழி மாசத்துல பெருமாளுக்குரிய புண்ணியம் தரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, ஆஞ்சநேயருக்குரிய அனுமன் ஜெயந்தி, சிவபெருமானுக்குரிய ஆருத்ரா தரிசனம் போன்ற பல ஆன்மீக சிறப்புகள் கொண்ட நாட்கள் இந்த மாசத்துல தாங்க வருது. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு மாதமும் பயணம் செய்வார். இப்படி அவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கராந்தி அப்படின்னா நகர்வு என்று பொருளாகுமாங்க. சில குறிப்பிட்ட ராசியில சூரியன் தன்னுடைய பயணம் செய்யும் போது சிறப்புக்குரியதாக சொல்லப்படுதுங்க. அப்படி மிகவும் புண்ணியத்திற்கு உரிய மாசங்கள்ல ஒன்றாக சொல்லக்கூடியது தாங்க மார்கழி மாசமாகும்.
சூரிய பகவான் தனுசு ராசியில பயணிக்கக்கூடிய மாதம் இந்த தனுர் மாதம் அப்படிங்கிறதுனால மார்கழி மாசத்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ராசி கட்டங்கள்ல ஆறாவது இடத்த குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவது போல ஒன்பதாவது இடத்த ஆன்மீக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பன்னிரெண்டாவது இடத்த முத்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக மாதம் அப்படின்னும் புண்ணியம் சேர்க்கக்கூடிய மாதம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி இந்த தனுசு ராசியாகுங்க. ஜாதகத்தில் ஒன்பதாவது இடம் என்பது தந்தை, உயர்கல்வி, ஆன்மீகம், அதிர்ஷ்டம், குரு, வெளிநாட்டு பயணங்கள் போன்றவற்றை குறிக்குங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறது கீதை பிறந்த மாதமாகுங்க. இந்த மாதத்தில் நம்ம கிருஷ்ணர் வழிபாடு செய்வதும் பெருமாள் வழிபாடு செய்வது நமக்கு மகத்துவமான பலன்களை கொடுக்குங்க. இது தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பார்த்திங்கன்னா இரண்டு மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. நம்முடைய பாவங்கள் மற்றும் கர்ம வினைகள் அனைத்தையுமிலிருந்து விடுபட்டு நமக்கு புண்ணியத்தை சேர்ப்பதற்குரிய மாதமாகவும் இந்த அற்புதமான மார்கழி மாதம் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த மார்கழி மாசத்துல நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் காலை ஏழு ஏழு மணி முதல் பகல் பன்னிரெண்டு பதினெட்டு மணி வரையிலான நேரத்தில் தனு சங்கராந்தி புண்ணிய காலம் வருதுங்க. காலை ஏழு ஏழு மணி முதல் எட்டு ஐம்பத்தொரு மணி முதல் தனு சங்கராந்தி மகா புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம குளித்து விட்டு சூரிய பகவானை வழிபடுவது நல்ல ஆரோக்கியம், தெய்வீக அருளை பெற்றுக் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்றவற்றை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம தானங்கள் செய்வதும் கீதை மொழிகளை கேட்பதும் அந்த மாதத்திற்கு தெய்வீகத்தன்மை கொண்டதாகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த பதிவில் மார்கழி முதல் நாள்லேருந்து முப்பது நாட்களுக்கும் நம்ம வீட்டு நிலைவாசப்படியில் எப்படி தீபம் ஏற்றி வழிபட வேணும், என்ன மாவால் நம்ம கோலம் போட வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.